எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தளபதி அவர்கள் இவ்வளோ பெரிய உச்சத்தில் போய் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அடி முட்டாள்களான அரசியல்வாதிகளையும் அறிவு ஜீவியாக நினச்சிக்கிட்டு இருக்க மீடியா பீப்புளையும் கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தளபதி மட்டும்தான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பல காரணம் இருக்குது. ஸோ நேற்று நம்ம தளபதியோடைய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடி அறிவிப்பு நடந்துச்சு. ஸோ கட்சி கொடியில் சின்னதாக ஒரு ஸ்பீச்சையும் கொடுத்தாப்புல. அதற்கப்புறமா கொடியின் விளக்கத்தை வந்து மாநாட்டில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஓகே, பட் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நண்பா நம்பிஸ், என்னுடைய சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு என்னது நன்றி வணக்கங்கள். புதுசாக வர்றவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வந்து அப்படியே கொண்டு போங்க. வேறு என்ன சொல்கிறது. சரி, விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வர்றாருப்பா. பிப்ரவரி மாதம் வர்றாரு. வந்தவுடனே எல்லாரும் ஃபஸ்ட்டு கலாய்ச்சது என்ன அப்படின்னா, சினிமா நடிகர்லாம் அரசியலுக்குள்ளே வரலாமா அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசினாங்க. சரி, வந்துட்டார், கட்சியும் அறிவிச்சிட்டாரு, இப்போ இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுன்றனால இவருக்கு என்ன தெரியும், இவர் கத்துக்குட்டி, பிஜேபி கைகூலி அப்படி இப்படின்னு சொல்லி வேற என்னமோ பேசினாங்க. அப்புறம் Twitter இல் அவர் ஒன்று ரெண்டு கருத்துக்களை பிஜேபிக்கு அகேன்ஸ்டாகவும், அதற்கப்புறமா சிஏ அந்த விஷயத்தில் போடவும், கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ஸுக்கு போடவும், ஸோ இவர் வந்து டிஎம்கேயும் பிஜேபியும் எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சாயல் பூசப்பட்டாலும், இவர் Twitter அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வந்து பொது வழியில் பேச மாட்டேங்கிறார், இவர் என்னையா பண்ண போறாரு, இவர் பயந்தாங்கோலி அப்படி இப்படின்னு 1000 பேர் என்ன கலாய்ச்சாலும், ஒரு கட்சியை மக்களிடத்தில் கொண்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்ச ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தளபதி தான். அவன் அவன் கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னது, அவன் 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 கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அல்லோல கில்லோல படுறான், அல்லோல கில்லோல படுறாங்க. பணம் கொடுக்குறாங்க, போஸ்ட் அடிக்கிறாங்க, வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. யார் பண்ணுறா? அவங்க கட்சிக்காரங்க, அவங்க தொண்டர்கள், அவங்க தோழர்கள் பண்ணுறாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் ஒட்டுமொத்த மீடியாவும் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் வந்து தளபதி வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது இந்த அடி முட்டாள்களும் சுத்தமாக புரியவே இல்லை. சரி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடி அப்படின்றது ஒரு கட்சியோடைய மிகப்பெரிய விஷயம். அது இருந்தால் தான் வந்து அந்த கட்சிக்கான ஒரு கொள்கை என்ன அப்படின்றது கொடியிலே தெரிஞ்சிடும். ப்ளஸ் அந்த கொடியை வச்சு தான் வந்து நான் இந்த கட்சிக்காரன்னு சொல்லிட்டு என்னை வந்து பெருமையாக வந்து பிரதிபலிச்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட ஒரு கொடியை இனாகிரேட் பண்ணும்போது அந்த கொடிக்கான விளக்கத்தை அங்கே கொடுக்கல, நான் மாநாட்டில் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முடிக்கிறார் அப்படின்னா அங்கே தான் விஜய் அவர்களுடைய மாஸ்டர் மைண்ட் இருக்குது. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இந்த கொடியை நம்ம வச்சு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம எத்தனை வாட்டி டீகோட் பண்ணி சஜஸ்ட் பண்ணி அவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டு இவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டு கொடியை நம்ம வந்து டிசைன் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் இதுக்கப்புறமா இதில் என்னென்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியணும். அதுக்கு என்ன பண்ணுறாரு, எந்த விளக்கத்தையும் இப்போ கொடுக்காம அப்படியே அப்ரைட்டாக கட் பண்ணுறாப்புல, நான் மாநாட்டில் சொல்லிக்கிறேன். உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. யார்? சோசியல் மீடியாவில் இருக்க ஆன்டகனிஸ்ட் பீப்புள்ஸ் எல்லாம் எந்திரிச்சிடறாங்க, கொடியை டீகோட் பண்ணுறாங்களாம். ரெண்டு யானையை வந்து வேற வேற விதமாக ஃபெவிகால் டப்பா மாதிரி இழுக்கிற மாதிரி, அப்புறம் வந்து வேற சின்னமாக இருக்கிற மாதிரி, அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சிக்காரன் அவன் என்ன பண்ணுறான் வந்து எங்களது யானை சின்னம் தான், நீங்கள் யானை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு கொடியை எவ்வளோ ஈஸியாக அந்த சின்னத்தை எவ்வளோ ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாரு பார்த்தீங்களா? அதுவும் யார் மூலியமா? எவன்லாம் வந்து விஜய் அவர்களை எதிரியாக நினைக்கிறானோ அவன் தான் கொண்டு போய் சேர்க்கறது. இந்த பேசிக் நாலேஜ் கூட இந்த முட்டா பதர்களுக்கு இல்லை அப்படின்னா இவங்களை எப்படி நம்ம ஆப்போனண்ட்டாகவே பார்க்க முடியாது. அடி முட்டாள்கள் கூட நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். ஆக்சுவலி சொல்ல போனால் இங்கே இருக்க அரசியல்வாதிகள் நம்ம புத்திசாலி நினச்சிட்டு இருக்கோம், அப்படிலாம் கிடையாது. They are mentals, they are அடி முட்டாள்ஸ், ஓகேங்களா? அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. ஸோ அவங்கள தான் நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து இப்போ நமக்கு அது அசிங்கம் தான். ஏன்னா நம்மளோட புத்திசாலி கூட போய் ஈஸியாக போராடி ஜெயிச்சிட முடியும். ஆனால் மென்டலும் கூட போராடி ஜெயிக்கிறது தான் இங்கே கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த மென்டல்களை தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். இதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் சரியாக வரும். நீங்கள் எடுத்து பாருங்கள், சோசியல் மீடியாவில் எல்லாரும் விஜய் அவர்களை வந்து ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த கட்சி கொடியை வந்து இது இதுக்கானது, அது அதுக்கானது, முக்கியமாக அந்த ரெண்டு யானை, வெள்ளை யானை இருக்கா, வெள்ளை யானை எங்கேருந்து வந்துச்சு, ஏன் அப்படி இப்படின்னு சொல்லி 1008 கேள்வி வைக்கிறாங்க. மீடியாவில் இருக்க முட்டா பயிர்கள் அப்படி தான் கேள்வி வைக்கிறாங்க. ஏண்டா வெள்ளையாக இருந்தா யானை, கருப்பாக இருந்தானே, எந்த ஊருக்கு போனாலும் யானை யானை தான்டா, கடலில் திமிங்கலம் திமிங்கலம் தான்டா, அது எப்படி வச்சா உனக்கு என்ன? அதுக்கு மேலே இந்த ஃப்ளவர் ஒன்று வச்சுருக்காரு, வாகை மாடல்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அந்த ஃப்ளவர் பற்றின டிஸ்கஷன் பார்த்தா அது அதுக்கு மேலே ஓட்டமாக ஓடுது. ஒருத்தன் என்னடானா அது தூங்க மூஞ்சி மரத்தில் வர ஃப்ளவருன்றான், ஒருத்தன் வந்து இது வந்து அந்த வகை மலரில் வர ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ன்றான். அப்போ அந்த கொடியில் இருக்கிற அந்த கொடியை வந்து இப்போ ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இவங்க இதெல்லாம் பற்றி பேசாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொடியை வந்து ஓப்பன் பண்ண உடனே நம்ம பார்த்துருப்போம், ஒரு டிவி தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக இருக்கவங்க, தொண்டராக இருக்கவங்க, தோழராக இருக்கவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை மட்டும் ஷேர் பண்ணிட்டு போயிருந்துருப்பாங்க. பட் இன்னைக்கு இவங்க இப்படி உட்காந்து டீகோட் பண்ணுறதுனால அந்த கொடிக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது எல்லா மக்களுக்கும் போய் சேருது. அதாவது ஒரு பூ இருக்கிறது போய் சேருது, ரெண்டு யானை எதுக்காக வச்சிருக்கான்னு போய் சேருது, ஏன் அந்த யானையை வந்து டீகோட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க, அந்த பூ என்ன மாதிரின்னு போய் ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொடியை வந்து இன்னும் மேற்கொண்டு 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 மக்கள் மனசில் பதிய வைக்குன்ற பேசிக் நாலேஜ் கூட இந்த எதிரி பண்ணாடைங்களுக்கு இல்லை. அதனால தான் சொன்னேன், இவங்கெல்லாம் அற்ப பதறுகள். இதுக்கு சப்போர்ட் பண்ணுறது மீடியா வேறு, யாருக்கு? அவங்களுக்கு. அது மட்டும் பத்தாததுக்கு உடனே ஏதாவது ஒன்றுனா உடனே அவங்க அம்மா வந்து நேற்று கை பிடிக்கும்போது அவர் போயிட்டார். உடனே பார்த்தீங்களா, தாயை கூட மதிக்க அவன் இவனை தமிழ்நாட்டை காப்பாற்றுவேன். என்ன நாயை மதிக்கிறாரு, மதிக்கலை. அவர் கட்சி தாய்க்கு ஆரம்பித்தாரா? கட்சி தமிழ்நாட்டுக்கு ஆரம்பித்தார். அதற்கு அப்பா அம்மாவை கூப்பிட்டாரு, மரியாதை செஞ்சார், வந்ததுக்கு நன்றி சொன்னார். அதோடு முடிஞ்சு போச்சு. அதாவது ஒரு தலைவனாக இருக்கவன் எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய குடும்பம் அரசியலில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். குடும்ப அரசியலாக இருக்கக்கூடாதுன்னு தான் அவர் பார்க்குறாரு. அப்பா அம்மாவை முன்னாடி கூட்டி வந்து உட்கார வச்சு ஸ்டேஜில் உட்கார வச்சுக்கிட்டு உங்களெல்லாம் கீழே உட்கார வச்சிருந்தோம்னா அது குடும்ப அரசியல்டா. அதை தாண்டா எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து தாண்டா தளபதியே வர்றாரு. அப்போ கட்சிக்கு முக்கியத்துவம் முக்கியமாக இருக்கவங்கள தான் முன்னாடி உட்கார வைப்பார். பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் இருந்தால் அவர் தான் முன்னாடி உட்கார வைப்பார். அதுக்கப்புறம் இருக்கிற மாவட்ட தலைவர்கள் இருந்தால் அவங்களும் உட்கார வைப்பாங்க. ஸோ இதை தான் பண்ண முடியுமே ஒழிய, அப்பா அம்மா பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாத்தையும் கூட்டி அந்த உட்கார வச்சு ஸ்டேஜில் உட்கார வச்சு இவர் தலைவராக நின்று பேசுகிறதுக்கு இது ஒன்றும் திராவிட கட்சி கிடையாது. இது தமிழக வெற்றி கழகம். தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட, உருவாக்கிய பல இன்னல்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் ஆளாக்கப்பட்ட தளபதி அவர்கள் உருவாக்கிய ஒரு தமிழக வெற்றி கழகம். ஸோ அதனால் இதில் வந்து குடும்ப அரசியலுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது. புதுசு இவர் எஸ்ஏசி வரும்போதும் சரி, அம்மா வரும்போதும் சரி, புஸ்ஸி ஆனந்த் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார். அது அவர் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு மகன் அம்மா அப்பா வந்ததுக்கு நன்றி ஸ்டேஜில் சொல்லிட்டார். அம்மா கூப்பிடும்போது அவர் அங்கிட்ட இங்கிட்ட 4 பேர் கூப்பிட்டுருப்பாங்க, கண்டுக்காம கூட போயிருப்பார். இல்லை அம்மா தொட்டது கூட தெரியாமல் வேறு யாராவது நம்ம கையை பிடிக்கிறான்னு நினச்சி கூட போயிருந்துருக்கலாம். அப்படியே போனாதான் என்னடா, அது அவங்க அம்மாடா, நீங்கள் ஏன்டா சும்மா சும்மா குதைக்கிறீங்க? ஐயோ. ஸோ அதனால் இந்த கொடியை வந்து இப்போ எல்லார் மனசுலையும் கொண்டு போய் ஈஸியாக பதிய வச்சுட்டாங்க. அண்ட் ப்ளஸ் மாநாட்டில் ஏன் இதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன்னு தளபதி சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மாத கேப்பில் கண்டிப்பாக இதற்கு என்னெல்லாம் சிக்கல் கொடுக்கணும்னு இந்த முட்டா பயலுக்கு வந்து கேஸ் போடுறேன்ட்டு போவாங்க, இந்த சின்னத்து கேஸ், இந்த யானை இருக்கக்கூடாதுன்னு கேஸ் போடுறேன்னு போவாங்க, இந்த கலர் அந்த கலர் எங்கள் கொடியில் இருக்குது அதை இவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போவாங்க. இதெல்லாத்தையும் பார்க்குறதுக்கு தான் இந்த கொடி. ஓகேங்களா? ஸோ இந்த கொடியில் மாற்றம் வருமா வராதா, இல்லை ஒரு மாதத்துக்கு அப்புறமா இதே கொடி நிலைக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சட்ட வல்லுநர்கள்லாம் ஆலோசிக்காமல் இவர் வந்து இந்த மாதிரி கொடியை டிசைன் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா இது வந்து அப்ரூவல் இல்லாமல், தேர்தல் அப்ரூவல் இல்லாமல் இது வந்து நமக்கு வந்து கொடியை வந்து டிசைன் பண்ணி வெளியிலையும் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தெரிஞ்சு தான் கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன செம்ம ஸ்ட்ராட்டஜி, கொடிக்கான விளக்கத்தை கொடுக்காம இருந்தது. அது எல்லா மீடியாலையும் நம்ம உட்காந்து பார்த்துட்ருக்கோம். I am so happy. அவங்க ட்ரோல் பண்ணணும் முடிவு பண்ணிவிட்டு ட்ரோல் பண்ணுறவங்க போய் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ட்ரோல் பண்ணி கேட்க முடியாது. ஆனால் இந்த விஷயம் கொண்டு போய் சேர்றதுக்கு இவங்க கரெக்டாக உதவுறாங்க பாருங்கள், இதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த வகையில் மிக சரியான ஒரு விஷயத்தை வந்து தளபதி செஞ்சுருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சில தலை ஃபேன்ஸ் அவர்கள் வந்து Twitter இல் வந்து சப்போர்ட் பண்ணுறோம், we are supporting, நாங்கள் படத்தில் வந்து போட்டியாக பார்த்தாலும் களத்தில் வந்து நாங்கள் விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடுறாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். சில முட்டாள்கள் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க, அவங்கள தூக்கி நம்ம குப்பையில் போட்டுருவோம். மற்றபடி எல்லா நடிகர்களிலும் ஃபேன்ஸிலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது ஸ்க்ரீனுக்கும் நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தமிழ்நாடு சிறக்கும் அப்படின்றத சொல்லி, தமிழக வெற்றி கழகம் மேலும் மேலும் வெற்றியை பறிக்கும் அப்படின்னு இந்த வீடியோ மூலியமாக சொல்லி அப்படியே முடிச்சுக்கிறேன். See on another video. Love you all, take care, bye bye. அடுத்தடுத்து நிறைய டிகோடிங்ஸ்லாம் இருக்குது. இன்னும் நம்ம கோட் படத்துக்கு அப்புறமா வரணும். அதில் வேறு நிறைய கொஞ்சம் எனக்கு பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. அதில் கோட் படத்தில் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கணும், அதனால் டைம் பத்தலை. ஸோ அதை நான் எடுத்துகிட்டு நான் கேதர் பண்ணிட்டு வரேன். Okay guys, love you all, take care.